இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மண்புழுலாம் எடுத்துட்டாங்க. இந்த இங்கே பாருங்கங்க, நல்லா முழு முழுன்னு இருக்குங்க. என்ன இங்கே சிறுக்கா இருக்குங்க. இப்போ நம்ம அப்படியே போகலாம் வாங்க.
போதுண்டா போதுண்டா போதுண்டா.
இப்போ நாங்கெல்லாம் எங்கேயோ போய்க்கிட்டு இங்கே எங்கேயோ போய்கிட்டு இருக்கோம்.
மீன் முடைக்கா
மீன் பிடிக்க தாங்க போய்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, மண்புழு எல்லாமே இருக்கு. அப்படியே போ, பக்கம் பின்னாடி போ, பின்னாடி போ, நல்லா பின்னாடி போ. இப்போ மீன் பிடிச்சிருவோமாங்க. பெரிய பெரிய மீன் பிடிச்சி நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு போடுறோம். அப்படியே கை கட்டு கை கட்டு கை கட்டு. ம் மக்களே, இப்போ நாங்கள் எல்லாருமே எங்கே வந்துட்டோம் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கதே நடந்து போய்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, நரம்புலாம் மாட்டிக்கிட்டு இருக்கா. அப்படியே பின்னாடி போங்க கேமராமேன், பின்னாடி போங்க, அப்படியே கொஞ்சம் பின்னாடி போங்க, நல்லா பின்னாடி போங்க. காலி எதுவும் ஆயிராது, போங்க பின்னாடி வாங்க. என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க லிங்கேஷ்?
நரம்பு கட்டிட்டு இருக்கான்.
நீங்க புழுவா?
மீன்
ஆ, அப்படியே இந்த கிணத்தை பாருங்க மக்களே, இந்த கிணத்துல தான் மீன் பிடிக்க போறோம்.
உம்மால முரட்டு உரா அந்த பொந்துக்குள்ள இருக்கு.
ஆ, விராவா?
ஐயோ, அங்க ஒரு பாம்பு இருக்கியா?
இந்த பொந்துலையா? இங்க பாம்பு இருக்கிறது தெரியும். விராவா அது?
இந்தா சரியான உரா பாத்தியா லேசுங்க நீ?
இங்கே நான் பார்த்தேன்டா, இங்க ஒண்ணு. மக்களே பயலே சொல்லிட்டாங்க விரா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, அந் எங்க எங்க காட்டு,
வேற எங்கேயும் போலாம். அந்த ஆறு அந்த படத்தோட பாரு, எனக்கு நேரா பாரு, இதுக்கு நேரா இருக்கும் பாரு.
எங்க அப்படியே அப்படியே மண்புழு கட்டியா இருக்கு, அப்படியே மண்புழு கட்டியா இருக்கு டக்குன்னு.
அந்த ஆமாடா, அந்த படத்தை இருக்கிறா.
எங்கடா
அந்த
நீ பாத்துட்டு
ஒன்றரை ஒன்னு ஒன்னு ஒண்ணுக்கு மேல வேண்டாம்.
நீ நீ உண்மையில பாத்துட்டியா?
இருடா, எங்கடா புழு எங்கடா இது குடுறா.
சத்தியமா எங்க அம்மா மேல சத்தியமா பாத்தியா?
டேய், நீ படுத்து கிடக்கா அப்படியே.
இரு இரு இரு.
ஏய் விக்கி, வீடியோல ஆஃப் பண்ணிடாத. டேய் படுத்து கிடக்கா.
முரட்டுத்தனம் ஒரு அந்த கல்லு மாதிரி இருக்கா, அதுவே போய் படுத்துச்சு. வேற எங்கேயுமே நகலல.
இங்கன்னு ஒண்ணு பார்த்தேன்டா.
கல்லு விட்டு தெரியுமா?
இவன் வீடியோவே எடுக்கல. இங்க எங்கிட்ட வச்சு
வீடியோ தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன், வீடியோ தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன அப்ப உன் மூஞ்சி அப்படியே தெரியுது பாரு.
நீ உண்மையிலே இங்க நிக்கிறா?
சத்தியமா இங்க இல்ல.
இவங்க தான் ஒன்றரை கிலோ ஒரு கிலோன்னு மீன் பிடிப்பாங்க. இவங்க பாருங்க, எங்கேயே கதிரனே.
மக்களே, சரியான மீன் கிடக்கு. இப்போ இவங்க எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க மீன் பிடிச்சாகணும்னு. சரி அப்படியே கட் பண்ணிக்கிறீங்க, வாங்க அப்படியே மீன் பிடிப்போம்.
சரி மக்களே,
கிணத்துல தான் நம்ம மீன் பிடிக்க போறோம். எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட பயலுக வந்தோடனே சொல்லிட்டாங்க பெரிய விரால்லாம் கிடக்குன்னு. இன்னைக்கு நம்ம அதை பிடிச்சதே தரமா வீடியோ போட போறோம். இப்போ பாத்தீங்கன்னா மண்புழுதே மாட்டிக்கிட்டு இருக்காங்க பசங்க எல்லாருமே. பாருங்களே, ஃபுல்லாமே இங்க பாருங்க, ஒரு ஆள் தூண்டி எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி இப்போ வாங்க பார்ப்போம்.
கொஞ்ச இடத்துல மீன் பிடிச்சிருவோம். கதிர ஒரு தூண்டி எடுத்துக்கிட்டு
இங்க பாரு மக்களே, லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு. இங்கதான் வீரானா இருக்கான்.
கட் பண்ணிக்க கட் பண்ணிக்க. மக்களே, இவர் பாத்தீங்கன்னா ரொம்ப நேரமா நின்றுகிட்டே இருக்காருங்க. நம்ம பையன் தாங்க. இங்க பாருங்க, நம்ம மாட்டிருக்க மாதிரி இருக்கு. என்னது அது?
தூக்குங்க தூக்குங்க.
தூக்கு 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 தூக்கு. ஏ பரவாயில்ல, எங்க சரியான ஜிலேபிங்க. அங்கே பாத்தீங்கன்னா அங்கே ஒருத்தர் உட்காந்துருக்காருங்க. இது என்னங்க, கண்ணேரி ஜிலேபியா என்ன ஜிலேபினே தெரியலங்க. ஆனா நல்லா இருக்கு பார்க்க,
ருசியா இருக்குங்க.
ருசியா இருக்கு. சரி அதை கழட்டிக்க விக்கி, கழட்டுங்க வாங்க. சரியா
பாருங்க மகளே, இவ புழு மாட்டுறாங்க, தூண்டி மாத்துறாங்க.
மாட்டவே இல்லை அப்படி சொல்லிட்டு
நிறைய மீன் மாட்டிருக்கு மக்களே, நிறைய மீன் மாட்ட போகுது. ஏன்னா ரொம்ப ஆழமா இருக்கு தூண்டி.
ஏ தட்டையெல்லாம் ஏத்தி போடுங்கடா. டேய் தட்டெல்லாம் அவ்வளோ பத்தாதுடா,
இங்க பாருங்க,
சும்மா இருந்தா மாட்டே மாட்டாது. அதாவது தட்டே மேலே இருக்கு.
சுத்தர மாட்டேன். விட்றா அப்ப வந்து கடிக்கணுமா? எப்படி இருக்கும்?
கத்தாங்க, கத்தாம இருந்தாலும் கடிக்கும்டா.
கூட அழகுனா சிம்பிள்.
கதிரை மட்டும் போய் ஷார்ட் வீடியோ எடுப்போம். கதிரை மட்டும் போய் ஷார்ட்ஸ் வீடியோ எடு. இருறா கதிரை, அப்படியே வாயில கட்டுற மாதிரிலாம் காட்டுறான். உங்களோட கதிர்ட்டு போடா. இதை அடுத்து புழு மாட்டிக்கிட்டு இருக்கீங்களோ?
ஆ ஆமாங்க,
மாட்டுங்க மாட்டுங்க. அங்கே கடிக்குதுன்னு நினைக்கிறேங்க.
இதான் தலைவா நமக்கு நல்லது.
அவ்வளோ கடிக்குதுங்க.
கடிக்குதுங்க, அங்கே கடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நம்மளால பார்த்தீங்கன்னா புடிஸ்டாப்ல
இதான் தலைவா
புழு மாட்டி டக்குன்னு உள்ளே போடுறீங்களா?
ம்
குடிக்கிறியா?
இதில் வித்தியாசம் வித்தியாசமான மீன் தான் கிடக்குங்க.
அடியாப்பா, இந்த இதுல ஏங்க இருக்குங்க.
ம் இந்த கிணறு பேர் என்னன்னு இவர்கிட்ட கேளுங்க.
இங்கே எல்லாமே இருக்கு, வித்தியாசமா எல்லாமே இருக்கு. என்ன மீன்?
கிணறு பேர் என்ன? இந்த கிணறு பேர் என்னன்னு கேளு
கிணறு பேர் சொல்லுங்க லிங்கேஷ்.
சண்டா கிணறு.
சொல்கிறேன்.
ஏ டக்குன்னு டே டக்குன்னு உள்ள போடுற மக்களே. ஏ தூண்டியை நல்லா காமிச்சு போடுங்கங்க. இங்கே காட்டுங்கங்க. ஆ ஆ போடுங்க உள்ள. ஒரே மூலையிலே வச்சு பிடிச்சி புரிய ஒரு மீனை பிடிச்சிவிட்டு ஒம்பது பிராடு. அங்கே சரியான இந்த இடத்துல ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வத்தோட இதெல்லாம் இருக்குது. சூலாய் தான்.